நவராத்திரியின் இரண்டாம் நாள் வழிபாடு உடல் ஆரோக்கியம், நம்பிக்கை, தைரியம் ஆகியவற்றை தரும் நாளாகும். இரண்டாம் நாளில் அம்பிகையை எப்படி வழிபட வேண்டும் என்பதை தற்போது பார்க்கலாம். நவராத்திரியின் இரண்டாம் நாள் என்பது அம்பிகை அசுரனை வதம் செய்வதற்காக ஆயிரம் ஆண்டுகள் வரை உணவு உண்ணாமல் கடும் தவம் செய்த நாளாகும். இந்த சமயத்தில்தான் அம்பிகை சிவபெருமானே கணவனாக வர வேண்டுமென சக்தி வாய்ந்த வரங்களை பெற்றார். நவராத்திரி இரண்டாம் நாளில் ராஜராஜேஸ்வரியாகவோ சியாமலா தேவியாகவோ அலங்கரித்து அம்பிகையை வழிபட வேண்டும். நவதுர்க்கைகளில் இரண்டாம் நாளுக்குரிய தேவியாக கருதப்படுபவள் பிரம்மாசாரிணி. இவள் ஒரு கையில் ஜபமாலையும் மறு கையில் கமண்டலமும் கொண்டிருப்பாள். ஸ்ரீசக்கரத்தின் மீது வீற்றிருந்து அருள் புரிவாள். அம்பிகையை மஞ்சள் நிற வஸ்திரத்தால் அலங்கரித்து கோலமிட்டு வழிபாட்டை தொடங்க வேண்டும். மல்லிகை முல்லை மலர்களால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். புளிசாதம், எள் சாதம், சுண்டல், வேர்க்கடலை, எள் பாயாசம், தயிர் வடை, மாம்பழம் படைக்க வேண்டும். நாமும் மஞ்சள் நிற உடை அணிந்து கொண்டு வழிபாடு செய்யலாம். ஓம் ராஜராஜேஸ்வரியே நமக என்கிற மந்திரத்தை நூற்று எட்டு முறை உச்சரித்து அர்ச்சனை செய்து வழிபடலாம். ராஜராஜேஸ்வரி அஷ்டகம், அபிராமி அந்தாதி, துர்காஷ்டகம் பாராயணம் செய்தும் வழிபடலாம். நவராத்திரி இரண்டாம் நாளில் அம்பிகையை வழிபடுவதன் மூலம் கல்வி, ஞானம், அறிவு, மன தைரியம் ஏற்படும். கவலைகள் நீங்கும்.